ஹை ஃப்ரெண்ட்ஸ், இப்போ 24H serious racing நடந்துட்டு இருக்கு. அதில் நம்ம தல அஜித் சார் இப்போ ரீசெண்டாக ஒரு இன்டர்வியூ கொடுத்துருக்காரு. அந்த இன்டர்வியூவில் Fast & Furious சீக்வல் அப்படி இல்லைனா F1 சீக்வல்லேருந்து ஏதாவது கால் வந்தால் கண்டிப்பாக நான் நடிப்பேன், ஏன் வரக்கூடாது அப்படின்னு சொன்ன பதிலால் நம்ம ஏகே ஃபேன்ஸ் செம்ம ஹாப்பியில் இருக்காங்க. இப்போ நம்ம தல அஜித் சார் ரேசிங்கில் இருக்காரு, நம்ம எல்லாருக்குமே தெரியும். அண்ட் இன்னைக்கு நடந்துட்டு இருக்க 24H serious ரேசிங்கில் நம்ம தல அஜித் சார் கண்டினியூஸாக 1 ஹவர் கார் ஓட்டிட்டு வந்து ஒரு இன்டர்வியூ கொடுத்துருக்காரு. அப்போ அந்த ஆங்கர் நம்ம தல அஜித் சார் கிட்ட இப்போ பிராட் பிட் நடித்த F1 movie release ஆகியிருக்கு. ஸோ அது மாதிரி ஒரு படத்தில் நடிக்கணும்னா நீங்க நடிப்பீங்களா? 24H serious இந்த மாதிரி ஒரு பிலிம்ல நாங்க எதிர்பார்க்கலாமா அஜித்குமார் இருப்பாரு அப்படின்னு இந்த கேள்வி கேட்டிருக்காரு. அதுக்கு அஜித் சார் உடனே நான் Fast and Furious sequel and F1 sequel எதுலேருந்து கால் வந்தாலும் கண்டிப்பா நடிப்பேன், ஏன் கூடாது, நான் வழக்கமா என்னோட படங்கள்ல நான் ரியல் ஸ்டண்ட் தான் பண்றேன், கண்டிப்பா எதிர்பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி அஜித் சார் சொல்லியிருக்காரு. அவர் கேட்டது பிராட் பிட் F1 மூவில நடிச்சிருக்காரு, அதே போல 24 சீரியஸ்ல அஜித் சாரை எதிர்பார்க்கலாமான்னு தான் கேட்டாரு. பட் நம்ம தல அஜித் சாரோட மிகப்பெரிய ஹைலைட்டான விஷயம் Fast & Furious சீக்வல்ல நடிக்க ஆசைப்படுறேன், அதுலேருந்து கால் வந்தாலே கண்டிப்பா நடிப்பேன் அப்படின்னு செம்ம தக் ரிப்ளை கொடுத்திருக்காரு. கண்டிப்பா Fast & Furious இப்போ F1 sequel இப்படின்னு எடுத்தா நம்ம தல அஜித் சார் அதுல நடிக்க முழு தகுதி வச்சிருக்காரு. ரியல் ஸ்டண்ட் செஞ்சுட்டு இருக்க நம்ம தல அஜித் சார் அந்த மாதிரி படங்கள் நடிக்கணும், கண்டிப்பா இந்தியாவில் அந்த மாதிரி ஒரு சீரியஸ் பிலிம் எடுக்கணும், சும்மா வெறித்தனமான மொமெண்டா இருக்கும் அது. சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம தல அஜித் சார் சொன்ன இந்த பதிலை பத்தி உங்க ஒப்பீனியனை நம்ம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends.